மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் ஒரு தனியார் நிறுவனத்திலிருந்து தமிழ்நாட்டில் ஒரு 6 மாவட்டத்திற்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப்
மற்றும் Facebook குரூப்
குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப்
மற்றும் Facebook குரூப்.
குரூப்பில் நீங்கள் ஒன்றி ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறுவனத்தோட பெயர் sree kumaran thangamaligai. இந்த நிறுவனம் 4 பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Sales executive, marketing executive, customer service executive, cashier, இந்த 4 பதவிகளுக்கு காலியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்கன்னா, சம்பளம் இல்லாமல் ஊக்கத்தொகை, நீங்கள் வேலை நல்லா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிஎஃப் மற்றும் இஎஸ்ஐ, 6 நாள் வேலை போக வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்கு விடுமுறை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வருடத்துக்கு ஒரு முறை தீபாவளி போனஸ் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நன்மைகளை நிறுவனத்திலேருந்து உங்களுக்கு பண்ணி தர மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பதவிகளுக்கு அவங்க என்ன கல்வி தகுதி கேட்டிருக்காங்கன்னா, எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் மட்டும் இந்த வேலைக்கெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு 6 மாவட்டத்தில் காலி இடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன இடம்னா ஈரோடு, கோயம்புத்தூர், கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், ராஜபாளையம், உடுமலைப்பேட்டை, இந்த 6 இடத்துல இவங்களோட நிறுவனத்தில் வேலை வாய்ப்புக்கு காலி இடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னா 15,000 சம்பளம், சம்பளம் இல்லாமல் உங்களுக்கு ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.